ஒரே கேள்விதான் விஜய்க்கு, நேரடியா விஜய் கேள்வி கேட்கிறேன். தாவேக்கால இருக்கவங்க விஜய் பதில் சொல்ல சொல்லுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல கேள்வி விட்டது நான் தான் சொன்ன, விஜய் பதில் சொன்னார் என்கிட்ட.
முன் அனுபவம் எதுவுமே இல்லாம உங்களை வச்சு படம் பண்ணணும்னு நினைக்கிற இந்த இளைஞர்களுக்கு உங்க சார்பா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அனுபவமே இல்லாமல் ரொம்ப கஷ்டம் பாஸ்.
முன்னனுபவம் இல்லாம எப்படி பாஸ், அதெல்லாம் வாய்ப்பு இல்ல பாஸ் அப்படின்னா. இருபது கோடி திரைப்படம் எடுப்பதற்கு இந்த ரசிகனா இருந்தாலும் பரவாயில்ல, முன் அனுபவம் வேணும் சொன்ன விஜய் அவர்களே, பத்து கோடி மக்களோட மக்கள் நல்லது என்னது கெட்டது என்னது அற்ற இந்த அரசியலுக்கு முன்னனுபவமே இல்லாம ஐம்பது வயசு வரைக்கும் நடிச்சுட்டு நேரா வந்த உடனே பொத்துக்கிட்டு முதலமைச்சர் ஆகன்னா எப்படி பாஸ்? இப்ப நாங்க கேட்கிறோம், முன்னனுபவம் வேணும்ல பாஸ், வேணும்ல.
யாருக்கு மைக்கு கிடைச்சா எது வேணாலும் பேசலாம்னு நினைச்சிட்டு ஒரு கூட்டம் இருக்குது. முன் அனுபவம், அதாவது பிஸ்னஸ்க்கு முன் அனுபவம் கண்டிப்பா தேவை. ஆனா சோசியல் சர்வீஸ் பண்றதுக்கு முன் அனுபவம் தேவையா? அரசியல் சொல்றது ஒரு சோசியல் சர்வீஸ், அதுக்கு முன் அனுபவத்தை கேட்கறீங்களப்பா எல்லாருமே. ஒண்ணு சினிமாக்கார உள்ள வந்துட்டான், சினிமாக்கார வரக்கூடாது, அவனுக்கு என்ன அனுபவம் இருக்குன்னு. சரி, நீங்க அரசியல் முன்னாடி இதுக்கு முன்னாடி இருந்தவங்க என்ன அனுபவத்துல நீங்க வந்தீங்க? இறங்கி களத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்களும் அரசியல் தலைவர்கள் ஆயிருப்பீங்க, சரியா? அதனால இந்த முன் அனுபவம் சொல்லி கேட்கறது ஒரு ஃபேஷனா போயிருச்சு. தம்பி, சினிமா எடுக்கிறதுக்கு கண்டிப்பா முன் அனுபவம் தேவை. அதே மாதிரி பிசினஸ் பண்றதுக்கு முன் அனுபவம் தேவை. ஏன் தேவைன்னா, அது இல்லைன்னா சில பேர் வந்து சக்சஸ் கொடுக்கலாம், நிறைய பேர் அதுக்கு வந்து ஃபிளாப் ஆயிரும். ஆனா அரசியல் பண்றதுக்கு முன் அனுபவம் தேவையில்லை, மக்கள் கிட்ட போய் பேசுறது இருந்தாலே போதும். இன்னொன்னு, சோசியல் சர்வீஸ் பண்றதுக்கு முன் அனுபவம் தேவையில்லை. நீங்க கேட்கிற எல்லாருமே கேட்கறதுக்கு எல்லாத்துக்கும் முன் அனுபவம் தேவைன்னா, இப்ப ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு முன் அனுபவம் தேவையா மாப்பிள்ளைக்கு? ஒரு களத்துல இறங்கி வேலை செய்யறதுக்கு முன் அனுபவம் தேவையில்லப்பா. களத்துல இறங்குனதுக்கு அப்புறம் அதுல இருந்து நம்ம பாடம் கத்துக்கிட்டு போவோம், சரியா? உடனே இறங்கின அடுத்த நிமிஷமே முன் அனுபவம் இருக்கா முன் அனுபவம் இருக்கான்னு சொல்லி கேட்க வேண்டியது. சோசியல் சர்வீஸ்க்கு முன் அனுபவம் தேவையில்லை, அரசியலுக்கு முன் அனுபவம் தேவையில்லை. ஏன்னா நான் போய் கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அரசியலை பற்றி நான் தெரிய முடியும். இல்லை, இந்த காதல் பண்றதுக்கு முன் அனுபவம் தேவையா? எது எதுக்கெல்லாம் முன் அனுபவம் தேவைன்னு ஒண்ணு இருக்கு தம்பி. முதல் அதெல்லாம் லிஸ்ட் எடுத்துக்கோங்க. சும்மா வந்து எல்லாத்துக்கும் முன் அனுபவம் இருக்கா முன் அனுபவம் இருக்கான்னு சொல்லி எல்லாத்துக்கும் கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. சிலதுக்கு அனுபவம் நம்ம இறங்குனதுக்கு அப்புறம் தான் அந்த அனுபவம் நம்மளுக்கு கிடைக்கும். இறங்கட்டும், இறங்கி பார்த்ததுக்கு அப்புறம் பேசலாமே. இறங்குறதுக்கு முன்னாடி முன் அனுபவம் இருக்கா முன் அனுபவம் இருக்கான்னு ஏன்டா எல்லாரும் துள்றீங்க?